மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறை வைக்கப்பட்ட இடம். காடவர்கோன் கோப்பெரும் சிங்கன் தன்னுடைய பெயரில் வானிலை கண்டீஸ்வரர் கோயிலையும் கோட்டையையும் கட்டி ஆட்சி புரிந்த இடம். இந்த கோயில்தான் ஆபத் சகாயீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் குளக்கரையில் பல்வேறு இசைகளை ஒலிக்கக்கூடிய கல்லாலான குதிரைகள் உள்ளன. கோட்டைக்குள்ளே இருக்கும் ஆபத் சகாயீஸ்வரர் திருக்கோயில் இந்திய தொல்லியல் துறையினரால் இருபத்தைந்து ஆண்டுகள் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது கோயில் கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. இவ்வளவு அற்புதங்களையும் நிறைந்த கோயிலும் கோட்டையும் பார்க்க போகிறோம். இந்த சேனல் புதியதாக பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம். முதலில் இந்த கோட்டையும் கோயிலும் எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் விழுப்புரத்தில் இருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்தில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உளுந்தூர்பேட்டையில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சேந்தமங்கலம் என்னும் கிராமத்தில்தான் இந்த கோட்டையும் கோயிலும் உள்ளது.
பேசலாம், நான் கட் பண்ணிக்குவேன். அப்புறமா பேச்செல்லாம் கட் பண்ணிக்குவேன். வண்டி எந்த பக்கம் நிறுத்தலாம்? நான் உள்ளே இறங்கி உட்காரு சார்.
இந்த கோயில் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும்.
உள்ளே இறங்கி இடம் இருக்குது. நீங்கள் இந்த இதில் இருங்க. வழி விட்டுறேங்க, அப்படியே உட்காந்து எடுக்கிறீங்களா? வழி விட்டுறேங்க, அப்படியே உட்காந்து எடுக்கிறீங்களா?
மாமன்னன் காடவராய கோப்பெரும் சிங்கன் கோட்டை மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகை உடன் அமர் ஸ்ரீ ஆபத் சகாயீஸ்வரர் திருக்கோயில். நெடுஞ்சாலையிலிருந்து சிறிது தூரம் சென்றவுடனே அகழி பள்ளமும் கோட்டை மேடும் நம்மை வரவேற்கின்றன. ஊர் எல்லையில் ஒரு பிள்ளையார் கோயில். அடுத்து கிழக்கு நோக்கிய இந்த கோயில் இரண்டு திருச்சுற்றுக்களை கொண்டது. முதல் சுற்றில் அழகிய நூற்றுக்கால் மண்டபமும் பந்தக்கால் தூண்களும் உள்ளன. இரண்டாம் திருச்சுற்றில் பரிவார தெய்வங்கள் உள்ளன. கோயிலின் கிழக்கே திருக்குளம் அமைந்துள்ளது. அதன் கரையில் அழகிய அபூர்வமான இசைபாடும் குதிரை சிலைகள். மதுரையில் உள்ள இசைபாடும் கல் தூண்களைப் போலவே இந்த குதிரை சிலைகளும் இசை எழுப்ப வல்லவை. சேந்தமங்கலம் கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள கோட்டை பனிரெண்டு வகையான கோட்டைகளுள் ஏழாவது வகையைச் சேர்ந்த சதுர்முகதுர்க்கம் என்னும் வகையை சேர்ந்தது. சதுர்முகதுர்க்கம் என்பது நான்கு வாசல்களை உடைய கோட்டையாகும். இந்த கோட்டை காடவராய மன்னர்களுள் ஒருவரான மணவாள பெருமான் காலத்திலும் அவரது மகன் கோப்பெரும் சிங்க காடவராயன் காலத்திலும் கட்டப்பட்டது. இந்த கோட்டையானது தற்போது மிகவும் சிதிலமடைந்து உள்ளது. தற்போது தொல்லியல் துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து புதுப்பித்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தின் பெரும் பகுதியினை ஆண்டு வந்த பல்லவர்கள் ஆட்சி சோழர்களின் எழுச்சியால் விஜயாலய சோழன் காலத்தில் சிதையுண்டு போனது. பல்லவர்கள் சோழ அரசின் கீழ் குறுகிய மன்னர்களாகவும் படை தலைவர்களாகவும் வாழ தலைப்பட்டனர். பிற்கால சோழர் சரித்திரத்தில் காடவராயர், சம்புவராயர் என குறிக்கப்படுபவர்கள் பல்லவர் வழி வந்தவர்களே ஆகும். தொண்டை மண்டலம் கொண்டருளிய மணவாள பெருமாள் காடவராயர் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் சோழ வள நாட்டில் நடுநாட்டு குறுநில மன்னராய் இருந்தார். இவரே சேந்தமங்கலம் ஊரையும் கோட்டையையும் வாழ்நிலை கண்டவர் என்ற தம் பெயரால் வானிலர் கண்டீஸ்வரர் கோயிலையும் அமைத்தவர். இந்த உண்மை சேந்தமங்கலம் கோயில் கல்வெட்டு ஒன்றால் தெரிய வருகிறது. இந்த கோயிலின் கிழக்கே திருக்குளம் அமைந்துள்ளது. அதன் கரையில் அழகிய அபூர்வமான இசை பாடும் குதிரை சிலைகள் உள்ளன. இந்த சிலைகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள இசை பாடும் கல் தூண்களைப் போலவே இந்த குதிரை சிலைகளும் இசை எழுப்ப வல்லது. அவற்றை பார்க்க போகிறோம்.
அதான் இசை இசை குதிரை. ஆ, உடஞ்சிரும் உடஞ்சிரும். அங்கே முதுகு எடுத்துட்டுங்க. அங்கே. ஆ ஆ ஆ ஆ ரெடி. ஆ ஆ மெதுவாக மெதுவாக. ஆ ஆ ஆ மெதுவாக மெதுவாக. ஆ ஆ சரி. ஆ ஆ.
இந்த மணவாள பெருமாள் காடவராயனுக்கும் சீலாவதிக்கும் ஆவணி திங்கள் திருவோணத்தில் பிறந்தவர் கோப்பெரும் சிங்கன். கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்று முதல் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று வரை மூன்றாம் குலோத்துங்க சோ குலோத்துங்கனுக்கு அடங்கிய சிற்றரசனாக இருந்த கோப்பெரும் சிங்கன் கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணில் பேரரசனாக முடிசூட்டி கொண்டு முப்பத்தாறு ஆண்டுகள் தனி ஆட்சி செய்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன.
ஆ, பார்த்துட்டு வந்துடுவோமா?
கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றில் மூன்றாம் ராஜராஜனை தெள்ளாற்று போரில் கோப்பெரும் சிங்கன் சிறைபிடித்து சேந்தமங்கலம் சிறையில் அடைத்ததாக வயலூர் சாசனம் கூறுகிறது. சிறைப்பட்ட சோழ மன்னனை போசள மன்னன் வீர நரசிம்மன் சிறை மீட்டு மீண்டும் சோழ அரசனாக்கியதை திருவந்திபுரம் கல்வெட்டு கூறுகிறது.
ஓம் நம சிவாய. இப்போ நீங்கள் இறைவனுடைய பெருமையை கேட்குற க்ஷேத்திரம் வானிலை கண்டீஸ்வரமுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய வானிலை கண்டீஸ்வரம்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் இது. சேந்தமங்கலம் கிராமம். சுவாமியுடைய நாமதேயம் பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆபத் சகாயீஸ்வரர் என்ற சுவாமியுடைய நாமதேயம். பதிமூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் வந்து நடுநாடு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த திருமுனைப்பாடி நகரத்தில் வந்து தலைநகரமாக இருந்த க்ஷேத்திரம். பல்லருடைய பிற்கால பல்லருடைய வம்சாவளி கோப்பெருஞ்ச காடவராய சக்கரவர்த்தி என்ற அரசரால் தலைநகரமாக நிர்மாணிக்கப்பட்டு கோட்டை கோவிலாக எழுப்பி வழிபாடு செய்யப்பட்டது. சுவாமி எல்லா விதமான ஆபத்துக்களையும் வந்து நீக்கியதனால ஆபத் சகாயர் அப்படின்னு சொல்லிட்டு நாமதேயம் கொண்டு வழிபாடு செய்திருக்காங்க. பின்னூறும் காலங்களில் உள்நாட்டு போர்கள், வெளிநாட்டுடைய படையெடுப்புகள் இதெல்லாம் வந்து இந்த கோட்டையெல்லாம் தகர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் வந்து இடிபாடுகளாக இருந்தது. நித்திய பூஜை மட்டும் வந்து கிராம மக்களாலும் சிவாச்சாரிய பெருமக்களாலும் வந்து எட்நூறு வருஷமாக பண்ணிட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருடங்களுக்கு முன்னாடி இந்திய தொல்லியல் துறை மூலமாக வந்து ஆலயமானது அந்த திருப்பணியானது மேற்கொள்ளப்பட்டு அந்த இருபத்தஞ்சி வருஷம் திருப்பணி நிறைவு பெற்று சென்ற வியாழக்கிழமை ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி பெருவிழா கிராம மக்களாலையும் சிவாச்சாரிய பெருமக்களாலையும் அரசியல் பிரமுகர்களாலையும் வந்து சிறப்பான விதத்தில் மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. எல்லா விதமான ஆபத்துகளையும் வந்து இறைவன் போக்குறதுனால ஆபத் சகா ஈஸ்வரர் என்ற நாமம் கொண்டு இன்று அளவுலையும் அவரை வழிபடக்கூடிய மக்களுக்கு ஆபத்துகளை போக்கி மிருத்துஞ்சய பகவானா எங்களுக்கு இருந்து காட்சி புரிகிறார். இந்திய தொல்லியல் துறை நம்முடைய மாநில அரசினுடைய ஹிந்து அறநிலைத்துறை அவங்களுடைய கண்காணி கண்காணிப்பிலையும் இந்திய தொல்லியல் துறை பராமரிப்பிலையும் கிராம மக்களுடைய பராமரிப்பிலையும் இந்த சிவாலயமானது இயங்கிட்டு வருது. சுவாமி வந்து பிரத்யக்ஷமா மூர்த்தி. எல்லாருமே வந்திருந்து இறைவனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாவுடைய பிரார்த்தனை பண்ணுறோம். சிவாய நமஹ.
சிவாய நம, சிவாய நம.
முதலில் பிள்ளையாரை தரிசனம் செய்துவிட்டு கோயிலின் உள்ளே போகலாம்.
அடுத்தபடியாக நந்தீஸ்வரனுடன் அனுமதி பெற்ற பின்பு கோயிலின் உள்ளே போகலாம். இந்த கோயிலின் மற்றுமொரு சிறப்பு இந்த கோயிலில் உள்ள ஆறுமுக கடவுளின் சிலை. ஆறு முகங்களுடைய ஆறுமுக கடவுளுக்கு பனிரெண்டு கரங்களுக்கு பதிலாக ஆறு கரங்கள் மட்டுமே உள்ளது. இந்த கோயிலின் தீர்த்த கிணறு மிகவும் அழகாக பராமரிக்கப்படுவதை நாம் இங்கே காண்கிறோம். தற்போது உணவுப் பொருட்களை பாதுகாக்க ஃப்ரிட்ஜ் இருப்பது போல் மன்னர்கள் காலத்தில் உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக பாதுகாத்து வைப்பதற்கான கல்லாலான பாத்திரத்தை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஃப்ரிட்ஜுக்கு பதிலாக இது மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கணுமா?
இந்த கோயிலின் மணிமண்டபம் பார்த்து ரசிக்கும்படியாக உள்ளது.
பிரதான சிவன் கோயிலின் வடகிழக்கு பகுதியில் நூறு தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. இது பாரம்பரியமாக முடிசூட்டு விழாக்கள், திருவிழாக்கள், வேத பாராயணங்கள் மற்றும் உபன்யாசங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. கருவறைக்கு அடுத்தபடியாக இருக்கும் உள் பிரகாரத்தை நாம் இப்போது வலம் வருகிறோம். கோயில் பராமரிப்பின் போது பழுதடைந்த சிலைகளை இங்கே தனியே எடுத்து வைத்துள்ளார்கள்.
இந்த கோயிலில் பராமரிக்கப்பட்டு வரும் காடவ மன்னன் கோப்பெரும் சிங்க பல்லவனின் புகைப்படம்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலின் நவக்கிரக ஆலயம்.